வணக்கம். MKV mushroom farm Madurai யிலேருந்து நான் விக்னேஷ். சிப்பி காளான் வளர்க்குறதுல வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து ஃப்ளோரிடா அப்படின்ற வெரைட்டி வந்து மோஸ்ட்லி எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஃப்ளோரிடா அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒயிட் ஆஸ்டர், ஸோ வெள்ளை கலரில் வரக்கூடிய சிப்பி காளான். ஸோ மற்ற க்ரீனு, கிரே இந்த மாதிரி நிறைய ஆஸ்டர் இருக்குது. ஸோ வெள்ளை கலரில் வரக்கூடிய ஒயிட் சிப்பி காளான்கள் வந்து அது ஃப்ளோரிடா அப்படின்ற வெரைட்டியில் இருக்குது. அந்த ஒயிட் கலரில் வரக்கூடிய அந்த ஃப்ளோரிடாலையும் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒவ்வொரு இது யூஸ் பண்ணுறாங்க, ஒவ்வொரு சீடு ஒரு கல்ச்சர் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்ம வந்து ஒரு கல்ச்சர் யூஸ் பண்ணுறோம், பெங்களூரில் ஒரு கல்ச்சரு, நார்த்தில் வேறு ஒரு கல்ச்சர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய கல்ச்சர் யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு 3 கல்ச்சர் வந்து இப்போ நம்மளோட ஃபார்மில் நம்ம போட்டிருக்கோம். நம்ம இதில் ஒன்று, பெங்களூரில் ஒன்று, நார்த்தில் போடுறோம். ஸோ அந்த 3 கல்ச்சர் போட்டிருக்கோம். அந்த 3 வெரைட்டியான சீட்ஸு. அந்த 3 வெரைட்டியான சீட்ஸ் வந்து எப்படி எப்படி இருக்குது, ஸோ அது வந்து எவ்வளோ ஈல்டு தருது, எந்த மாதிரி கிளைமேட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளஸ் அதோட லைஃபு, ஸோ எல்லாமே A to Z நம்ம மூணுமே ஒரு 10 கிலோ கிட்ட போட்டிருக்கோம். சீட்ஸ் போட்டிருக்கோம், நிறையாவே போட்டு செக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு எப்படி இருக்குது, அதோட ஈல்டு, வெயிட்டு, லைஃபு, ஸோ எல்லாமே செக் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் காளான் பண்ண வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லை வேறு எதுவும் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 வெரைட்டி போட்டிருக்கோம். ஸோ தமிழ்நாடு சைடில் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளோரிடா, அப்புறம் அதான் நார்மலாக எப்பயும் போடுறது. மேக்ஸிமம் வந்து நம்ம இதில் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய சீடு வந்து இதுதான், ஃப்ளோரிடா FL அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இங்கே மேக்ஸிமம் தமிழ்நாடு சைடு போடக்கூடிய இந்த வெரைட்டி தான் போடுறாங்க பார்த்துங்க. ஸோ இது வந்து வெயிட் நல்லாயிருக்கும், காளானும் கொஞ்சம் நல்லா பெருசாக வரும், ஒயிட்டாகவும் இருக்கும். ஸோ ஒயிட் ஆயிஸ்டர் இது. இது வந்து அந்த லீஃப் நல்லா பெருசாக கனமாக இருக்கும், தண்டு கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். இதில் வந்து இந்த வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்றதை கம்பேர் பண்ணும்போது இந்த வெரைட்டியில். பட் வந்து இது மொத்த வெயிட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், லீஃபும் நிறையா வரும், பட்ஸும் நிறையா அடிக்கும், நல்ல ஒரு வெயிட் இருக்கும், கலரும் ஒயிட் நல்லா ஒயிட்டாக இருக்கும், லைஃபும் தாங்கும், சேல்ஸுக்கு நல்லாயிருக்கும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. டேஸ்ட் வைஸ் முக்கியமாக நல்லாயிருக்கும், ஈல்டும் நல்லாயிருக்கும். பட் வெயில் காலத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அது கரெக்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணோம்னா எந்த ஒரு விஷயம் இருக்காது. பட் இதுக்கு வந்து டெம்பரேச்சர் நல்லா கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும். பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரும். மற்றபடி வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸ் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. மார்க்கெட்டிங்லேயும் வச்சு விற்கிறது இதுலேயுமே ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லாயிருக்கு. ப்ரொடக்ஷன் மட்டும் நம்ம கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கரெக்டாக பண்ணணும், மற்றபடி பிரச்சனை இல்லை. அது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் அந்த ஃப்ளோரிடா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெங்களூர் வெரைட்டி, இதுவும் ஃப்ளோரிடா தான். இது வந்து பெங்களூர் சைடில் ஃபுல்லாமே யூஸ் பண்ணுவாங்க, கர்நாடகாவில் யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளோரிடா. இது வந்து ஒரு சில தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேசாக இருக்கும். இது வந்து பேக் சைடில் அப்படியே திரும்பின மாதிரி வரும். நம்ம ஃப்ளோரிடா பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே சிப்பி மாதிரி வரும். இது வந்து அப்படியே பேக் சைடு திரும்பி சிப்பி மாதிரி வரும், தெரியுதுங்க இல்லையா? இந்த மாதிரி வரும். இதோட அந்த இலை பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும். இது இலை தான் பெருசாக இருக்கும், தண்டு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இலை தான் அதிகமான ஸ்பேஸ் கவர் பண்ணும். மற்றபடி இது நல்லாயிருக்கும். பட் இதில் என்னென்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், லைட்டாக கைப்பட்டாலும் கிழிஞ்சிரும், பேக்கிங் பண்ணும்போது லீஃப் கிழியும். ஸோ அந்த ஒரு பிரச்சனை தான் இதில் இருக்குது. மற்றபடி ஈல்டெல்லாம் நல்லா வரும், ஈல்டெல்லாம் பிரச்சனை கிடையாது, நல்ல ஒரு ஈல்டு வரும்.
இது அந்த கிளிறது ஒன்று தான் பிரச்சனை. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக கிழிஞ்சிரும். ப்ளஸ் தண்ணி அதிகமாக பட்டாலும் அதில் கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் தெரியும், ஒரு மாதிரி கோடு கோடாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா அதோட தண்டு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வேஸ்டேஜ் தான் போகும். நிறையா வேஸ்டேஜ் போகாது, தண்டு வேஸ்டேஜ் வந்து ஸோ அதிகமாக போகாது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பார்ட்டு தான் இருக்குது. இதோட அந்த நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா இலையோடு சேர்ந்து வர தண்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பிரச்சனை இருக்காது, குக்கிங் நல்லா தான் இருக்கும். மார்க்கெட்டிங்கில் அது கிளியிறது ஒன்று தான் பிரச்சனை, மற்றபடி நல்லா இருக்கும், ஒயிட் நல்லாயிருக்கும். தண்ணி அதிகமாக பட்டுச்சு அப்படின்னா அதில் ஒரு மாதிரி கோடு கோடாக தெரியும். தண்ணி அதிகமாக அதில் யூஸ் பண்ணுறது, அதாவது ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்துச்சு, ஈரப்பதம் வந்து செட்டுக்குள்ள அதிகமாக இருந்துச்சு மழை காலத்தில் அப்படின்னா கூட ஸோ அதில் வந்து அது கோடு கோடாக வந்து இதில் வரும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. இது ஓரளவுக்கு ஓகே. பட் அந்த இது மற்றபடி வெயில் காலத்தில் நல்லா தாங்கி வளரும். வெயில் காலத்தில் கம்ப்ளைண்ட்ஸுன்னு இது சுருங்குற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. பட்டு ஈல்டு வந்தால் நல்லா வரும். அதை கொஞ்சம் வெயில் இதுக்கும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும். ஈல்டு வர்றது கம்ப்ளைண்ட் இல்லாமல் வர்ற ஈல்டு கரெக்டாக வரும். கரெக்டாக வந்து சேஃப் வந்து அன்சேஃப் ஆகாமல் கரெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் முக்கியமானது. இது வந்து நார்த்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. இது கரெக்டான பேர் வந்து ப்ளூ ஆயிஸ்டர்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் வந்து நிறையா பேர் இதை வந்து ஹச்சியோன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வெரைட்டி அவங்களுக்கு ஏற்ற பேர் வச்சுருக்காங்க. பட் இது கரெக்டான பேர் வந்து ப்ளூ ஆயிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட பட்ஸு வந்து ப்ளூ கலரில் இருக்கும். காட்டுறேன். இது வந்து நல்லாயிருக்கும் பார்க்க, லுக் வைஸ் நல்லாயிருக்கும். பட்ஸு நல்லா அடிக்குது. ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வருது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதோட அந்த பட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட் ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அதனால தான் ப்ளூ ஆயிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா ஹச்சியூவில் வந்து கிரே கலரில் வரும்ல, அது மாதிரி இது வந்து லைட்டாக அந்த மேலே இருக்கிற ஃபுல்லாமே ப்ளூ கலரில் வரும். ஸோ அதனால் இது வந்து ப்ளூ ஆயிஸ்டர்னு சொல்லுவாங்க. பட் காளான் வந்து பெருசாக வருது வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக தான் வருது, நல்லாவே இருக்குது. இதில் வந்து அதே மாதிரி லீஃபும் நிறைய லீஃப் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு 20 லீஃப் மேலே இருக்கும் ஒரு பச்சில். ஸோ அது மாதிரி நல்லாயிருக்கு. இதோட அந்த காளானோட திக்னஸும் நல்லா கனமாக தான் இருக்குது. கிளியலை நல்லா தாங்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இது வந்து வச்சு பார்த்தாலும் பேக்கிங் பண்ணி பார்த்தாலும் நல்லாயிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் கிளியாது, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. இது பார்க்க லுக் வைஸ் நல்லாயிருக்கு. ஆனால் இதில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தண்டு ஒன்று இருக்குது. தண்டு தான் ரொம்ப இதாக இருக்குது. ஈல்டு நல்லாயிருக்கு, ஈல்டு வந்து நல்லாயிருக்கு. ப்ரொடக்ஷனாக இது வந்து நல்லா நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். வெயில் காலத்துலேயும் ஈல்டு வந்து இந்த மாதிரி வருது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஒரு அன்சேஃப் ஆகிறதோ இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நிறையா ஈல்டு வைக்கிது, பட்ஸு நிறையா வைக்கிது. பட்ஸு நிறையா வச்சு அதுக்கு ஏற்றாப்புல அதுலேயும் நிறையா லீஃப் வருது. ஈல்டு நல்லாயிருக்கு. நார்த்தில் ஃபுல்லாக மேக்ஸிமம் அது பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நிறையா பட்ஸு நம்ம வீடியோ பார்க்கும்போது தெரியும், அப்படியே கொத்து கொத்தாக பட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது இப்போ ரீசெண்டாக எடுத்த வீடியோ தான். நல்ல ஒரு இது வந்திருக்கு இந்த கிளைமேட்டுக்கு.
அதனால் இது நல்லா இருக்குது. பட்டு இது என்னென்னா, இது நம்ம போட்டோம்னா இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதோட தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டு வந்து ரொம்ப சின்னதாக நரம்பு மாதிரி இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அந்த தண்டு பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக தான் இருக்குது. பட் வந்து ரொம்ப நரம்பு மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம சேல் பண்ணோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது குக் ஆகாது. அப்படியே நரிச்சு நரிச்சுன்னு இருக்குது. கட் பண்ணும்போதே அதை கட் பண்ணி எடுக்க முடியல, அந்தளவுக்கு நரம்பு அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை நம்ம சேல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் அவங்க வாங்க மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அது ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டு இல்லாமல் நரிச்சு நரிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் அதில் ஒரு பெரிய பிரச்சனை. ப்ரொடக்ஷன் வைஸ் இது நல்ல ஒரு வெரைட்டியாக இருக்குது. பட் இதை நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது கஸ்டமர் சாப்பிட்டுட்டு மறுபடியும் நம்மகிட்ட வாங்கணும். அப்படி வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறையா கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. இதில் இது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. பட் மற்றபடி ஈல்டு நல்லாயிருக்கு. பட்டு இது நம்ம டேரெக்டாக கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது இந்த தண்டு தான் ரொம்ப நரம்பு மாதிரி இருக்குது. குட்டியாக தான் இருக்குது, பட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து என்ன ஆகும்னா, நம்ம குக் பண்ணும்போது இந்த ஒரு மாதிரி சரியாக குக் ஆகாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக அதை கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அதே மாதிரி 65 இதெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக அது வந்து வேகவே மாட்டேங்குது. அப்படியே அப்படி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நம்ம டேரெக்டாக கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது செட் ஆகலை. ஸோ அதனால தான் மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் யாரும் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஈல்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் வேஸ்டேஜும் கம்மி தான், வேஸ்டேஜ் கம்மி. அதே மாதிரி ஈல்டும் நல்ல ஒரு ஈல்டு வருது. நம்ம பேக் பண்ணி சேல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா தாங்குது, வெயில் தாங்கி வளருது. பச்சு நல்லா இருக்குது. இது வர்றதுக்கு ஒரு ஈல்டு வர்றதுக்கு வந்து எப்படியும் ஒரு 25 நாள் ஆகுது. ஈல்டு வர்றதுக்கான டேட் வந்து அதிகமாக இருக்குது. இது ரொம்ப டிலேயாக தான் வருது. நம்ம நார்மல் ஃப்ளோரிடா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக வந்துடும். 18 நாள் 15 நாளில் கூட சம்டைம் வரும். இப்போ 25 நாள் ஆகுது இந்த ஈல்டு வர்றதுக்கு. மித்தபடி இந்த நரம்பு இல்லை அப்படின்னா ஸோ இந்த ஃப்ளோரிடா கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம், நம்மளே பண்ணலாம். நானே ரெஃபர் பண்ணுவேன். பட் நான் அது ட்ரையலுக்காண்டி போட்டேன். பட் இது மறுபடியும் போடுறதா ஐடியா இல்லை. ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து இதை வாங்கணும்னு காலம் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. பட் நம்ம இந்த ஃப்ளோரிடா கொடுத்தோம்னா கண்டிப்பாக ரிட்டன் வந்து வாங்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இது வந்து டேஸ்ட் வைஸ் நார்மல் நம்ம ஃப்ளோரிடா அளவுக்கு இல்லை, சரியாக குக் ஆகலை அந்த மாதிரி இருக்குது. பட் ஈல்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. எவ்வளோ ஈல்டு வருது பாருங்கள். பட்ஸும் நிறையாவே வைக்கிது. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா வைக்கிது. மழை காலத்தை போட்டால் இன்னும் நிறையா வரும், அந்த அளவுக்கு இருக்குது. ஃபார்மிங் எல்லாம் ஓகே, பட் ஈல்டு டிலே ஆகுது. அதனால ஈல்டு வந்தாலும் நிறையா ஈல்டு வருது. எப்படியும் ஒரு பெட்டுக்கு 3/4 கிலோ டு 1 கிலோ ஈல்டு வர சான்ஸ் இருக்குது. நான் அந்தளவுக்கு இருக்குது. வெயிட்டும் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. நம்ம பேக் பண்ணும்போது கசங்கிறது கிழிகிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நல்லா கனமாக இருக்குது. அந்த காளானும் நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ ப்ரொடக்ஷனாக நமக்கு இது ஒரு ப்ராஃபிட்டான ஒரு இதாக தான் இருக்கும். பட் நம்ம வந்து கஸ்டமர் வாங்கணும்ல ரிட்டனு. ஸோ அந்த வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இதுக்கு பேர் ப்ளூ ஆயிஸ்டர்னு சொல்கிறாங்க.
தமிழ்நாட்டில் HU அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் சேல் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ப்ளூ கலரில் வந்துருக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒயிட்டாக மாறிடுது. நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஆனால் இது ப்ரொடக்ஷனாக இது நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். பட்டு டேரெக்டாக கஸ்டமர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்து இதை கம்ப்ளைண்ட் சொல்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இந்த நம்ம இந்த ஃப்ளோரிடா இருக்கு இல்லையா, பெங்களூர் வெரைட்டி, ஸோ அதெல்லாம் சாஃப்டாக இருக்குது, குக்கிங் நல்லாயிருக்கு, சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. அதுவும் ஈல்டு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 22 23 நாள் ஆயிடுது. நம்ம தமிழ்நாடு வெரைட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 18 நாள் டு 15 நாளில் வந்துடும். இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வெரைட்டி அதெல்லாம் நமக்கு 15 நாள்லேயே இருந்துச்சு. இது 4ஆம் தேதி போட்டது. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 18 நாள்கிட்டே நமக்கு பச் வந்துடுச்சு. பட் அது எனக்கு பச் வர்றதுக்கு வந்து 25 நாள் கிட்டே ஆயிடுச்சு. பச் வர்றதுக்கான டைமிங் அதிகமாக இருக்குது, பட் ஈல்டு நல்லாயிருக்கு. நம்ம தமிழ்நாடு வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பச் வந்து 18 நாள்லேயே பச் கண்டிப்பாக வந்துடும் மேக்ஸிமம். வெயில் காலமாக இருந்தாலும் ஒரு அதிகபட்சம் வெயில்னாலும் ஒரு 20 நாளில் வந்துடுது. இது கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி நல்லா இருக்குது ஈல்டு. இது ஆல்ரெடி யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த வெரைட்டி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் சைடில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, வாங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஓகே ஆகுதா அப்படின்னு பாருங்கள். இதை நம்ம பண்ணலாம் வேணாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா நமக்கு நல்லா இருக்குது அப்படின்றக்காண்டி எடுத்து பண்ணிவிட்டு கஸ்டமர்ஸ் வைஸ் சாப்பிடும்போது அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை, டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக மறுபடியும் வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால் இதை நம்ம அந்த இது சீடு நம்ம பண்ணல. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் பண்ணி பார்த்தது. ஈல்டு வைஸ் நல்லாயிருக்கு, பட்டு கஸ்டமர்ஸ் வாங்கும்போது தான் கம்ப்ளைண்ட் ஆகும். மற்றபடி நீங்கள் வேறு HU இதெல்லாம் நிறையா சீட்ஸ் இருக்குது. ஒயிட் oyester தான் முக்கியமாக வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மார்க்கெட்டிங் போகும். அதனால தான் ஃப்ளோரிடா வெரைட்டி வாங்குறது. ஃப்ளோரிடாவில் தமிழ்நாடு வெரைட்டி தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அது வந்து நல்லா வெயிட்டும் இருக்குது, நல்லா கனமாகவும் இருக்குது. டெம்பரேச்சர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், மற்றபடி அது சூப்பராக இருக்குது. பெங்களூர் வெரைட்டியை பொறுத்து ரொம்ப லேசாக இருக்குது, அது வந்து சீக்கிரம் கிழியுது அப்படின்றது ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து அதிகமான காளான் 200 கிராம் போட்டிங்கன்னா அந்த கவரே ஃபுல்லாகிற அளவுக்கு காளான் வச்சா தான் ஃபுல்லாகுது, வெயிட்டே இல்லாமல் இருக்குது. அது பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த 3 வெரைட்டியில் எந்த வெரைட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஸோ உங்களுக்கு அது எது பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வெரைட்டி யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் சைடில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். இதில் வேஸ்டேஜ்லாம் ரொம்ப கம்மி தான் பார்த்தீங்களா. ஸோ இது வந்து தண்டு கட் பண்ணது, இதில் வந்து வேஸ்டேஜில் ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கு. இவ்வளோ லைட்டாக தான் கட் பண்ணுற மாதிரி வரும், நிறையா இது இருக்குது. ஸோ நம்ம ப்ரொடக்ஷன் வைஸ் குட்டு, பட்டு அது வந்து நம்ம மார்க்கெட்டிங் பார்க்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த தண்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் நீளமாக வருது, விரிஞ்சு வராமல் கொஞ்சம் நீளமாக வருது. அதை அமுக்கி பார்த்தா கூட உடையாது. நம்ம இதெல்லாம் வந்து அமுக்கி பார்த்தா முன்னாடி கொஞ்சம் விறுவிடவாக செய்யும். ஸோ அதெல்லாம் இல்லவே இல்லை, அப்படி நரம்பு எந்த மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி அப்படியே இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்கள் எந்த வெரைட்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank.